இன்றைய நாளில் நீ இருக்கின்ற இடம் தேவ சித்தமா என்னும் தலைப்பிலே நாங்கள் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாய் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது, அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள்.
யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி பெத்தேலில் நித்திரை கொள்ளுகிறார். இடையிலே அவர் சூரியன் அஸ்தமித்தபடியினால அவருடைய நடந்து போன களைப்பு நிமித்தம் அவர் நித்திரையாகிறார். அங்கே யாக்கோபு ஒரு சொப்பனத்தை காண்கிறார். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது, அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். யாக்கோபோ படுத்து நித்திரையாயிருந்தார் என்று பார்க்கிறோம். ஒரு நித்திரையில் ஒரு கனவு வருகிறது. தன்னுடைய அப்பா வீட்டிலே அவருடைய சகோதரனாகிய இரட்டை சகோதரனாகிய ஏசாவோடு ஏற்பட்ட பிரச்சனை நிமித்தம் இவர் அண்ணனுடைய ஆசீர்வாதங்களை ஏமாற்றி தகப்பனிடம் பெற்றுக்கொண்டது நிமித்தமும் அவர்களுக்குள்ளே ஒரு பகை, ஒரு விரோதம், கசப்பு உண்டாகிறது. யாக்கோபை ஏசா எப்படியாவது கொலை செய்து விடுவார் என்கிற ஒரு எண்ணமும் அங்கே காணப்படுகிறது. அதனாலே தாய் தகப்பனுமாய் சேர்ந்து யாக்கோபை ஆரானில் இருக்கிற யாக்கோபுடைய மாமா வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். அங்கே போய் அவர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அனுப்புகிறதை பார்க்கிறோம். இவர் அங்கே போகும்படி புறப்பட்டு வருகிற வழியிலே சூரியன் அஸ்தமித்து, அதாவது இரவாயிட்டு, அங்கே ஒரு கல்லை எடுத்து தலைக்கு கீழே வைத்து கொண்டு யாக்கோபு அப்படியே நித்திரையாயிட்டார். நித்திரை ஆகும்போது இந்த சொப்பனத்தை அவர் காண்கிறார். பூமியில் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது, அதை நுனி வானத்தெட்டி இருக்கிறது, அதில் தேவதூதர்களும் ஏறுகிறவர்கள் இறங்குகிறவர்களுமா இருக்கிறார். அங்கே வானத்திலிருந்து தேவன் யாக்கோபோடு பேசுவதை குறித்து சொல்லுகிறது. நீ இருக்கின்ற இடம் தேவ சித்தமா என்பதை குறித்து நாங்கள் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாய் ஆதியாகமம் 28:13 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
அதற்கு மேலாக அந்த ஏணியின் நுனியில மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்றால் அந்த இடத்திலே யாக்கோபு இருக்க வேண்டும் என்பதே தேவ சித்தம். அங்கே யாக்கோபுக்கு தேவன் ஏற்ற துணையை கொண்டு வந்து கொடுக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆனால் அம்மாவும் அப்பாவும் ஆரானுக்கு போகும்படி திருமணம் செய்ய கட்டளையிட்டிருக்கிறார்கள் யாக்கோபுக்கு. ஆனால் யாக்கோபு தேவ சித்தம் செய்து பெத்தேலிலே இருப்பதை விட ஆரானுக்கு போய் மாமா வீட்டில் 14 வருடம் இரு பெண்களுக்காய் வேலை செய்து மேலும் 6 வருடம் வேலை செய்து மிகவும் கஷ்டப்பட்டு போனார் என்பதை பார்க்கிறோம். தேவன் யாக்கோப்பின் வாழ்க்கைக்கு ராகேல் லேயாளை விட வேறு பெண்ணை கூட ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கலாம். அது நடக்கவில்லை. அதே போல் இன்றும் அநேகர் தேவ சித்தத்தை விட பெற்றாரின் சித்தத்தை அல்லது தங்களுடைய சுய சித்தத்தை, பிறருடைய சித்தங்களை, விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிற இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். நீ படுத்திருக்கிற பூமி, அவர் அந்த சொப்பனம் கண்ட பூமி பெத்தேல் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு முதல் லூஸ் என்ற பேர் அதுக்கு இருந்தது. இப்பொழுது பெத்தேல் என்று அந்த இடம் மாற்றப்படுகிறது. பெத்தேலாய் இருந்த அந்த இடத்துல ஆண்டவர் சொல்ற, நீ படுத்திருக்கிற இந்த பூமியை, அந்த ஊரை, பெத்தேல, அந்த பட்டணத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று வாக்களிக்கிறார். ஆனா அந்த இடத்துல உனக்கு அண்டா அவர் தனியாளா இருக்கிறார். அந்த இடத்துல அவருக்கு திருமணம் ஆகவில்லை. ரெண்டாவது காரியம், உன்னுடைய சந்ததிக்கும் அதை தருவேன் என்றா இவருக்கு பிற்பாடு அவருடைய பிள்ளைகள் அப்படியாய் அந்த இடத்துல வாழும்படி, அந்த இடத்துல அவர் குடியிருக்க வேணும் என்று தேவன் விரும்புவதை தேவன் அவருக்கு சொல்லுகிறார். ஆதியாகமம் 28:15 நாங்கள் வாசிக்க கேட்போம்.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
மீண்டும் கர்த்தர் சொல்லுகின்றார் யாக்கோபோடே, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை நான் திரும்பி வர பண்ணுவேன் என்கிறார். என்றால் யாக்கோபு ஆரானுக்கு போகாமல் பெத்தேலிலே இருக்க வேண்டும் என்பது மறைமுகமான தேவனுடைய சித்தமும் அர்த்தமுமான கருத்தாக இருக்கிறது. ஆனால் யாக்கோபு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பதை விட ஆரானுக்கு போவது அவருடைய தரிசனமாயிருக்கின்றது. ஆகவே யாக்கோபுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் கவனிக்க வேண்டும். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று ஒரு வாக்களிக்கிறார். அடுத்தது, இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணும். நீ எந்த தேசத்துக்கு போனாலும், ஆரானுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, திருப்பியும் உன்னை கொண்டு வந்து இந்த பெத்தேலில் தான் வைப்பேன் என்று சொல்றார். அவை மூன்றாவது முறை இந்த காரியத்தை அவர் சொல்லுவதிலிருந்து நான் எங்க போனாலும் கர்த்தர் திருப்பி இங்கே தான் கொண்டு வர போறாருன்னு தெரிகிறது. எங்க போகாவிட்டாலும் இந்த இடத்துல இருக்கிறது பெட்டர் என்றும் அவருக்கு காண்பிக்கப்படுகிறது. இந்த இடம்தான் என்னுடைய இடம், இந்த இடத்துல தான் நான் என்னுடைய சந்ததி வாழப்போகிறது. ஆகவே இந்த இடத்தை விட்டு நான் அங்கும் இங்கும் சுத்தி கொண்டு தெரியாமல் இந்த இடத்திலே நான் இருந்து தேவனுடைய சித்தமான இந்த காரியத்தை நான் செய்தால் நல்லமென்று யாக்கோபு நினைக்கவில்லை. யாக்கோபு அதை விரும்பவில்லை. அம்மா அப்பா சொல்றபடி மாமா விட்ட போவோம் ஆரானுக்கென்று சொல்லி அவருடைய தீர்மானத்துல மாற்றம் இல்லாம இருக்கிறது. இன்றைய நாள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கென்று ஒரு திட்டம் இருக்கும், ஒரு சித்தம் இருக்கும். அதே போல உங்களோட பெற்றாருக்கு, உங்களோட குடும்பத்தினருக்கு, சகோதரங்களுக்கு, உறவினர்களுக்கு என்று ஒரு திட்டம் சித்தம் இருக்கும். இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாய் தேவனுக்கென்று ஒரு சித்தம் இருக்கிறது. அந்த சித்தம் எதுவோ அதை செய்யும்படி நீங்க ஒப்பு கொடுப்பீர்களானால் உங்களோட ஊழியமா இருக்கலாம், உங்களோட சபையா இருக்கலாம், உங்களோட குடும்பமா இருக்கலாம், உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், அவை அனைத்தும் ஆசீர்வாதமாயிருக்கும், சமாதானமாயிருக்கும், சந்தோஷமாயிருக்கும், மிகுந்த செழிப்பாய் அது இருக்கும். அவைகளுக்கு மாறாய் நீங்க மாற்று திட்டம் ஒன்றை ஏற்படுத்தும் போதும் தேவன் அதோடு உங்களோட கூட வந்தாலும் நீங்க தேவன் உங்களுக்கு என்று முன்குறிச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை, அந்த நன்மைகளை, கிருபைகளை இழந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சந்தோஷமாய் வாழ வேண்டிய இடத்துல துக்கமாய் வாழ வேண்டியிருக்கும். தேவனுக்கு பிரியமாய் ஊழியம் செய்ய வேண்டிய இடத்துல பிரியமில்லாம ஊழியம் செய்ய வேண்டியிருக்கும். தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு பதிலாய் மனுஷ சித்தங்களையும் பிசாசனுடைய திட்டங்களை நிறைவேற்றுகிற ஒரு மனுஷனாய் நீங்க மாறி போகலாம். ஆதலால் இப்படியான காரியங்களை விட்டு மனந்திரும்புங்கள். நீங்க இருக்கிற இடம் தேவ சித்தமா? தேவன் உங்களை இந்த இடத்துல இருக்க சொன்னாரா இல்லையா? தேவன் சொன்ன இடத்த இருக்கிறதை விட்டு விட்டு தேவன் சொல்லாத இடத்துக்கு வேறு ஆட்கள் சொன்னார்கள் அல்லது பெற்றார் சொன்னாங்கன்ற இடத்துக்கு நீங்க போறீங்க பாருங்க. அங்கதான் உங்களோட வாழ்க்கையிலே தேவனுடைய திட்டங்களை நீங்க உடைத்து உங்களோட சுய சித்தங்களை திட்டங்களை நிறைவேற்றி தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறீங்க. ஆதியாகமம் 28:16 வாசிக்க கேட்போம்.
யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான்.
யாக்கோபு மேலும் பயந்து, அதாவது அந்த காரியம், யாக்கோபு நித்திரை இப்ப முழிச்சிட்டாரு, கனவெல்லாம் போயிட்டுது. அந்த நித்திரை தெளிந்து விழித்த போது மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்று அவர் சொல்லுகிறார். இன்றும் சபைகளிலே ஜனங்களுக்குள்ளே தேவ பயமில்லை. காரணம், கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார் என்பதை சபையாரால் அறிய முடிவதில்லை. அதனால் சபையில் துணிகரம் கொண்டு பாவத்துடன் ஊழியம் செய்யும்படியாய் ஊழியர்களும் துணிகரம் கொள்ளுகிறார்கள். யாக்கோபு அறியாதபடியினால அவர் தன்னுடைய இஷ்டப்படி நித்திரை கொண்டு என்னென்ன செய்து கொண்டாரோ அவருடைய காரியம். ஆனா இப்ப அவருக்கு தெரிகிறது, நித்திரை கொண்டு எழும்பி விட்டார், விழித்து விட்டார், இந்த இடத்திலே தேவன் இருக்கிறார் என்றதை அவர் அறிகிறார். யாக்கோபு நித்திரை விழித்த போது மெய்யாகவே உண்மையாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்துல இருக்கிறார் என்பதை அவரால் அறிய முடிகிறது, தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த இடத்தை குறித்து அவர் சில காரியங்களை சொல்லுகிறவரா இருக்கிறாரு. ஆகவே தேவனுக்கு ஒரு தேவன் இருக்கிற இடம் என்று அவருக்கு தெரியும். தேவன் இருக்கிற இடத்துல தான் மனுஷன் இருக்க விரும்பணும். தேவனை விட்டுட்டு அங்கும் இங்கும் போகக்கூடாது. போகும்போது அது எங்களோட வாழ்க்கைக்கு அலைச்சலும் வேதனையும் துன்பமும் ஏமாற்றுதலா இருக்கும். அண்ணனை ஏமாற்றி அண்ணனுக்குரிய ஆசீர்வாதங்களை பறிச்சுட்டு வந்துட்டு அவர் இன்னொரு இடத்துக்கு மாமா விட்ட போறார், மாமா இவரை ஏமாத்துறாரு. ஆகவே விதைச்சதை அறுக்கிற இடத்துக்கு போறாரே அன்றி மனம் திரும்பி தேவனோட இருந்து வாழ அவரால் முடியாம இருக்கிறது. தேவன் சொல்லுகிற காரியங்களை செய்கிறதை விட அவர் தன்னுடைய இருதயத்தில் விரும்பின காரியங்களை செய்யவே அவர் விரும்புகிறதை இந்த வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 28:17 வாசிக்க கேட்போம்.
அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான்.
யாக்கோபு மேலும் பயந்து நித்திர கொண்டு எழும்பின பிற்பாடு இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது. தேவன் இருக்கிற ஒரு சபை, தேவன் இருக்கிற ஒரு குடும்பம், தேவன் இருக்கிற ஒரு வீடு, தேவனுடைய ஆலயமா இருக்கிற ஒரு மனுஷன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னண்டா, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது. இன்றைக்கு அந்த பயங்கரம் இருதயத்தில் இருக்கிறதா? இல்லையே. அங்கே கோபம், கசப்பு, எரிச்சல், சந்தேகம், பெருமை, பகை, வைராக்கியம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. இருந்து கொண்டு சொல்லுகிறார்கள், இது கர்த்தர் வாழுகிற வீடு, கர்த்தர் இருக்கிற சபை, கர்த்தர் அற்புதம் செய்கிறார், அதிசயம் செய்கிறார், அதை தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், அதை செய்கிறார், இதை செய்கிறார் என்று சொல்லுவார்கள். ஆனா அவங்களுடைய இருதயங்கள் மகா கேடு உள்ளதா இருக்கும், மகா அசுத்தமானதா இருக்கும். ஆனா யாக்கோபுக்கு தெரிகிறது, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறு அல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். இப்படி சொன்ன யாக்கோபு, அதாவது தேவனுடைய வீட்டிலும் வானத்தின் வாசலிலும் தொடர்ந்து தங்கியிருந்தால் அது மேலான காரியமாகும். அதுக்காகவே மனிதர்கள் இன்று தவிக்கின்றார்கள். தேவனுடைய வீட்டில வாசமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். யோவான் 14ஆம் அதிகாரம் முதல் இரு வசனங்களை வாசித்து பாருங்கள். இயேசு என்ன சொல்லுகிறார்? பிதாவினுடைய வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் போய் அங்கே ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணின பின்பு நான் வந்து மறுபடி உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொன்னார். ஆகவே இயேசு கிறிஸ்து வாழ்ற வீடு பிதாவுடைய வீடு. அந்த வீட்டில் ஒரு மனிதன் வாழ்வானான அவன் எவ்வளவு பாக்கியம் செய்தவன். அந்த வீட்டில என்ன குறைவு?
சகலதும் சம்பூரணமாய் நிறைந்து வழிகிற வீடு, சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், ஆறுதல் எல்லாம் நிரம்பி இருக்கிற அந்த வீட்டை விட்டுட்டு தேவனுடைய வீடு என்று அவரே சொல்றாரு. இது பயங்கரமான ஸ்தலம் என்றார். தேவன் இந்த இடத்துல இருக்கிறார் என்று சொன்னார். இதை நான் அறியாம இவ்வளவு நாளும் இருந்துட்டேன், ஆனா இன்றைக்கு அறிஞ்சிட்டேன். ஆகவே நான் ஒரு முடிவெடுக்க போறேன், இந்த இடத்தை விட்டு ஓட போறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பாருங்கள். எவ்வளவு ஒரு தவறான வாழ்க்கை வாழ விரும்புகிறார் யாக்கோப் என்று, எவ்வளவு ஒரு தவறான தீர்மானம் என்பதை கவனித்து பாருங்கள். இன்றைய நாள்ல இந்த கடைசி காலத்துல சபைகள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது, தேவனுடைய வீடா இருக்கிறது. அங்கே ஜனங்கள் வந்து தங்கி தேவனுடைய முகத்தை தரிசிக்கிற இடமா இருக்கிறது, அங்கே தேவ சத்தத்தை கேட்கிற இடமா இருக்கிறது. அந்த இடத்தை விட்டுட்டு வேறெங்கேயோ யாருடைய வீட்டை ஓட ஜனங்கள் விரும்புகிறார்கள். அங்கு இங்கு என்று ஓடி அலைகிறார்கள். அப்படித்தான் யாக்கோபுடைய வாழ்க்கை இருந்தது அன்றி தேவனோடு சேர்ந்து வாழ யாக்கோபு விரும்பவில்லை, தேவனோடு ஐக்கியப்பட விரும்பவில்லை, தேவனுடைய வீட்டில என்றென்றைக்கும் வாழ அவர் விரும்பவில்லை. ஒரு ஏனோக்கை போல தேவனோடு நடக்க அவர் விரும்பவில்லை. இவருக்கு பிற்பாடு வருகிற மோசேயை போல தேவனோடு முகமுகமாய் பேச அவருக்கு விருப்பமில்லை. அவர் உடனடியா மாமா விட்ட போகணும், அப்படி வாழணும், அப்படித்தான் அவர் நினைக்கிறார் அன்றி தேவனோடு தேவனுடைய வீட்டில வாசம் செய்ய விருப்பம் இல்லாத ஒரு மனுஷனாய் அவர் காணப்படுகின்றார். ஆனால் யாக்கோபு தேவனுடைய வீட்டையும் வானத்தின் வாசலையும் தூக்கி எறிந்துவிட்டு விக்கிரக தோப்பாகிய லாபானாகிய அவருடைய மாமா வீட்டை நோக்கி தொடர்ந்து பயணம் செய்ய விரும்புகின்றார். நீங்கள் எப்படி தேவனுடைய வீட்டிலா மாமா வீட்டிலா ஒரு மனிதனுக்கு தேவ சித்தத்தை புரிய பண்ணியும் புரியாமல் போகின்றவர்களின் நிலை என்ன? பெத்தேலிலே இருக்க வேண்டியதுதான் யாக்கோபுக்கு தேவனுடைய சித்தமா இருந்தது. ஆனா யாக்கோபுக்கோ ஆரான்ல போய் லாபான் வீட்டில அந்த விக்கிரக தோப்புக்குள்ள வாழுவது அவருக்கு பிடிச்சதா இருந்தது, அவருடைய சித்தமா இருந்தது. இன்றைய நாள்ல தேவனுடைய சித்தமான இடத்துல நீங்க வாழ்றீங்களா? சித்தமான இடத்துல ஊழியம் செய்கிறீங்களா? சித்தம் இல்லாத இடத்துல உங்களுக்கு பிரியமான இடத்துக்கு போறீங்களா? சித்தம் இல்லாத இடத்துல ஊழியம் செய்றீங்களா என்பதை நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 28:20 வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடே இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து.
அப்பொழுது யாக்கோபு பெத்தேலிலே தான் இருப்பதில்லை என்பதை தேவனுக்கு தெளிவாய் சொல்லிவிட்டான். தேவனை அவர் வெட்கப்படுத்தி சுயசித்தத்துக்கு போக விரும்பியதால் தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தர வேண்டும். அப்படி தராவிட்டால் அவர் எனக்கு தேவனாய் இருக்க முடியாது என்று சொல்லுகிறார். ஒரு தேவனுடைய வீட்டில் வாழுகிற பாக்கியத்துக்காய் எவ்வளவு வாய் ஒரு மனிதன் தன்னை விட்டு கொடுக்க வேண்டும். தேவன் சொல்லி இந்த இடத்துல தான் நீ இருப்பா, நீயும் உன் சந்ததியாரும் இருப்பார்கள், நீ எங்க போனாலும் பிடிச்சு கொண்டு வந்து இந்த இடத்துல நான் உன்னை வைப்பேன் என்றெல்லாம் சொன்ன பிற்பாடும் அந்த மனிதன் தன் இருதயத்தை மாற்றவே இல்லை. இன்றைய நாளில் மனிதனுடைய சுய விருப்பம், மனிதனுடைய சுய சித்தம் தெய்வ சித்தத்துக்கு எதிராக இருக்கிறது. தேவன் ஒரு சொப்பனம் காட்டி அதுல பேசி அதுல காரியங்களை காண்பித்த பிற்பாடும் ஒரு மனிதனுடைய இருதயம் கடினமா இருக்கிறது. இன்றைய நாளிலையும் யாக்கோபுடைய இருதயம் கடினமா இருந்தது போல அநேக ஊழியர்கள், ஊழியக்காரிகள் அவருடைய வாழ்க்கையிலே கடின இருதயங்கள், பொல்லாத இருதயமா இருக்கிறது. தேவ சித்தத்தை செய்கிறதை விட தங்களை வெளிப்படுத்தவும் தங்களை காட்டிக்கொள்ளவும் தங்களுடைய பெற்றார் சொன்னதையும் தாங்கள் விரும்பினதையும் செய்து நிறைவேற்றுவதிலே அவர்கள் மும்முரமாய் ஓடுகிறார்கள். இன்றைய நாளில் சபைகளும் அப்படித்தான் ஓடுகிறது. சபைகளுடைய ஊழியர்களும் தாங்க விரும்பின இடங்கள்ல ஊழியம் ஊழியம் என்று ஓடுகிறார்கள். அவைகளுடைய பலன் என்ன? அவைகளுடைய முடிவென்ன? யாக்கோபு அங்கே ஏமாற்றப்பட்டார். அதே போல இவர்களும் ஒரு நாள் ஏமாற்றப்படுவார்கள். ஆகவே தேவன் சொன்ன பெத்தேலிலே இருந்திருந்தால் யாக்கோபுடைய வாழ்க்கை எப்படியோ வித்தியாசமா மாறி இருக்கும். எல்லாவற்றையும் விட ஆவிக்குரிய மேலான ஒரு ஊழியக்காரனாக, மேலான அனுபவங்கள் பெற்ற ஒரு தெய்வ மனுஷனாக யாக்கோபு மாறியிருப்பார். இது தேவனுடைய சித்தம். தேவன் சொப்பனத்திலே அறியாம வந்திருந்த இடம், யாக்கோபு வந்து இருந்த இடம், தேவனுடைய வீட்டுக்குள்ளேயே வந்த அந்த மனுஷன் படுத்துட்டார், இருந்துட்டார். ஆகவே இந்த இடத்திலே யாக்கோபுக்கு முதல் அவருடைய தாத்தாவாகிய ஆபிரகாம் இந்த இடத்துல பலிபீடம் கட்டி ஜெபம் பண்ணினார். அப்பொழுது அது தேவ வீடாய் மாறிட்டு தேவனுடைய ஆலயமாயிற்று ஆயிற்று. ஏசாயா 56ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும், அங்கே அவர்கள் சந்தோஷமாய் இருப்பார்கள் என்பதை அந்த வசனம் சொல்லுகிறது. அவை உங்களோட வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். தேவனுடைய வீட்டை விட்டுட்டு மாமா வீட்டை ஓடிக்கொண்டிருக்கிறீங்களே, தேவனுடைய வீட்டை விட்டுட்டு அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு இருக்கிறீங்க. உங்களோட வாழ்க்கையில நிம்மதி எங்கே? ஆசீர்வாதம் எங்கே? சமாதானம் எங்கே? நான் பூமியை சுத்தி பார்க்கணும், அங்க பார்க்கணும், இங்க பார்க்கணும், அதுல கவனிக்க வேணும், அதுல செல்ஃபி எடுத்து போட்டோ போடணும் என்று ஓடி திரிகிற ஊழியக்காரர்களோட, ஊழியக்காரிகளோட, விசுவாசிகளோட உங்கள் நாட்களை நீங்கள் விருதாவாக்காதிருங்கள். தேவன் இந்த கடைசி நாட்களிலே வெளிப்படுகிறார். அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். அவருக்கு சித்தம் 1000 சபை இந்த உலகத்துல இருக்கலாம், ஆனா அவருக்கு சித்தமான சபை எது? அவர் சொன்ன இடத்துல இருக்கிற ஊழியக்காரன் யார்? ஒரு மனிதனை பாஸ்டராக்கி கர்த்தர் ஒரு சபையை கட்ட சொன்ன அந்த பாஸ்டர் சபையை கொஞ்சம் கட்டிட்டு இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு அவர் ஊர் ஊரா திரிஞ்சு ஒரு ஒரு வேற வேற சபைகளில் போய் பிரசங்கம் பண்ணி கொண்டு திரிகிறார். இது தேவனுடைய அழைப்பா? இது தேவனுடைய தரிசனமா? இல்லையே. பாஸ்டர் தன்னுடைய சொந்த ஆடுகளை மேய்க்கும்படி அழைக்கப்பட்டார் என்று அடுத்தவங்களோட சபை ஆடுகளை மேய்க்க அழைக்கப்படல. அதுக்கு தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், போதகர்கள் இருக்கிறார்கள், சுவிசேஷர்கள், அவர்கள் போய் வருவார்கள். ஆகவே ஒரு மேய்ப்பன் முதலாவது தன்னுடைய மந்தையை குறித்து கர்த்தர் கணக்கு கேட்பார் என்பதை அறிந்து தன் மந்தைகளை குறித்தே அவர் கணக்கொப்பிக்கிறவர்களாய் அந்த மந்தைக்காய் பிரயாசப்படக்கூடியவராய் அவர் மாற வேண்டும்.
அவருக்கு சாப்பாடும் உடுப்பும் தந்தால் கர்த்தர் அவருக்கு தேவனாய் இருப்பார். ஆதியாகமம் 28:21 வாசிக்க கேட்போம்.
என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார்.
தேவன் யாக்கோபை தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் யாக்கோபுக்கு தேவனாய் இருப்பார் என்று யாக்கோபு சொல்லுகின்றார். பெத்தேலுக்கு அல்ல, பெயெர்செபாவுக்கு அப்பா வீட்டுக்கு வந்து அண்ணனுடன் மீண்டும் சண்டை பிடிக்க ஆசைப்படுகிறார் போல இருக்கிறது. யாக்கோபு இருக்க வேண்டிய இடம் பெத்தேல், ஆனால் அவருக்கு அது விருப்பம் இல்லை. நீங்கள் இருக்கின்ற இடம் தேவனுடைய சித்தமா, அம்மா அப்பா பிறருடைய சித்தமா என்று யோசித்து பாருங்கள். யாக்கோபு மீண்டும் பெத்தேலுக்கு வர விரும்பல, பெயெர்செபாவுக்கு போக விரும்புகிறார். ஆகவே தேவன் அவரை குறித்து என்ன யோசிப்பார் என்று பாருங்க. என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் மாத்திரம்தான் கர்த்தர் தனக்கு தேவனா இருப்பார். இப்ப இவ்வளவு நேரமும் கர்த்தர் இந்த மனுஷனோட பேசின காரியங்களை கவனித்து பாருங்க. அதுல ஒரு காரியமாவது இந்த மனுஷன் ஒரு சொட்டு கூட மனம் மாறாத மனுஷனா இருக்குது. இந்த நாள் அநேக ஊழியர்கள் அங்கு போனா ஊழியம் செய்யலாம்னு அங்க ஓடுகிறார்கள். அந்த சபை கூப்பிடுகிறது, இந்த சபை கூப்பிடுகிறது, அந்த நாட்டுல கூப்பிடுறாங்க, இந்த நாட்டுல கூப்பிடுறாங்கன்ட்டு ஓடுறாங்க. சில பேர் அங்க போனா இங்க போனா நல்ல, அங்க போய் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், எனக்கிட்ட அது இருக்கிறது இது இருக்கிறது என்று அதை காட்ட வேண்டும் என்று ஓடுகிறார்கள். தேவன் யாக்கோபை இருக்க சொன்ன இடம் பெத்தேல். அந்த பெத்தேல் அந்த மனுஷன் வாழணும். தேவனுடைய ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, விசுவாசியே, நீ எங்கே இருக்கிறாய்? தேவன் அழைத்த இடத்துல இருக்கிறாயா? நீ விரும்பின இடத்துல இருக்கிறாயா? தேவன் சொன்னதை செய்கிறாயா? பிறர் சொன்னதை நீ செய்கிறாயா என்பதை கவனித்து பார். தேவ சித்தத்துக்கு முன்பாய் பெற்றாருடைய சித்தம் முக்கியம் கிடையாது, பிறருடைய சித்தம் முக்கியமானது கிடையாது. எலியாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், கேரீத் ஆற்றங்கரையில போயிரு, அங்கே காகங்கள் உனக்கு சாப்பாடு கொண்டு வரும் என்று சொன்னார். அவர் அங்கேயே போயிருந்தார். கொஞ்ச காலத்துல அந்த தண்ணீர் வற்றி போயிட்டு அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ இன்னொரு இடத்துக்கு போக வேண்டும், அங்கே போ, அங்கே உனக்கு ஒரு விதவையை ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன், அங்கே உனக்கு சாப்பாடு கிடைக்கும் என்று சொன்னார். ஆகவே சொன்ன இடத்துக்கு போனா மாத்திரம்தான் மனுஷனுக்கு தெய்வ சித்தம் செய்ய முடியும். எலியா அப்படி செய்தார். ஆனா எலியா கேரீத் ஆற்றங்கரையில் இருக்காமல் நைல் நதியில போய் இருந்திருப்பார். ஆனால் காகம் தேவன் சத்தத்துக்கு மாத்திரம் செவி கொடுக்குமே அன்றி மனுஷ சத்தத்துக்கு அல்ல. கேரீத் ஆற்றங்கரைக்கு காகம் போயிருக்கும், சாப்பாட்டோட போயிருக்கும். அங்க எலியா இல்லை, காகம் எலியா வேறெங்கு இருக்கிறார் என்று எலியாவை தேடி போகாது. தேவனுடைய கட்டளையை மாத்திரமே காகம் நிறைவேற்றக்கூடியதா இருக்கிறது. ஆகவே உங்களோட வாழ்க்கையில சிந்தித்து பாருங்க. நீங்க இருக்கிற இடம் ஏன் உங்களோட வாழ்க்கையில இன்றைய கண்ணீர், ஏன் உங்களோட ஊழியத்துல பிரச்சனை என்று கேட்குறீங்கல்ல, ஏன் இந்த குடும்பத்துல இவ்வளவு பாடுகள் என்று கேட்குறீங்கல்ல, சபைக்கு போனேன் அங்கே இவ்வளவு பிரச்சனை என்று சொல்றீங்க இல்லையா, இந்த சபையை தொடங்கி நான் படுற பாடு இவ்வளவு என்று கேட்குறீங்க இல்லையா, ஏன் இவைகள் சம்பவித்தது? தேவன் பெத்தேலில் இருக்க சொன்னார், நீங்க ஆரானுக்கு போனீங்க.
தேவன் பெத்தேலில் இரு இரண்டு திரும்ப திரும்ப சொன்னாரு. இல்லை இல்லை இல்லை, நான் கடைசியா பெயெர்செபாவுக்கு போகணும் என்று சொன்னாரு. இப்படியாய் அவர் சுத்தி சுத்தி திரிஞ்சி கடைசியாய் கர்த்தர் இவர் போற இடமெல்லாம் பிரச்சனைகளை உண்டாக்கி நெருக்கங்களை உண்டாக்கி தேவனுக்கு சித்தமான இடத்துக்கு இவரை கொண்டு வந்து நிறுத்தினார். ஆகவே வாழ்க்கையின் கடைசி பயணத்துல தான் அவர் அங்க வந்தார். இடையில இருந்த வருஷங்கள் எல்லாம் விருதாவாயிட்டு வீணா போயிட்டு. ஆகவே உங்களோட வாழ்க்கையில நாட்களை விருதாவாக்காதிருங்க, வீணாக்காதிருங்க. தேவன் இருக்க சொன்ன இடம் என்ன? தேவன் செய்ய சொன்ன ஊழியம் பாஸ்டரா, மூப்பரா, தீர்க்கதரிசியா, அப்போஸ்தலனா, சுவிசேஷகனா? உங்களை சுவிசேஷகனா அழைச்சா நீ ஏன் பாஸ்டர் ஆகணும் என்று விரும்புகிறாய்? உன்னை தேவன் தீர்க்கதரிசியா அழைச்சா நீ ஏன் மேய்ப்பன் ஆகணும் என்று விரும்புகிறாய்? எதையோ ஒன்றை விரும்புகிறாய். தேவன் சொன்னதை செய்யாமல் தேவன் இருக்க சொன்ன இடத்துல இரு. அதுவே உனக்கு பாதுகாப்பு, அதுவே உனக்கு ஆசீர்வாதம், அங்கேயே உனக்கு எழுப்புதல். நீ தேவன் சொன்ன இடத்தை விட்டுட்டு வேறொரு இடத்துல போய் சபையை கட்டிட்டு கர்த்தாவே எழுப்புதலை தாரமெண்டா ஒன்றும் வராது, இருக்கிறதும் போயிரும். ஆகவே தேவன் சொன்ன இடத்துல இருந்து அதை கட்டுங்கள். அப்பொழுது தேவன் கூட இருந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். தேவனுக்கு மாறாய் செயல்படாதீங்க. யாக்கோபு போல வாழாதிருங்கள். தேவன் சொன்ன இடத்துல அப்படியே இருந்துருங்க. மீண்டும் அவர் சொல்லும் வரைக்கும், அடுத்த பதில் வரும் வரைக்கும் காத்திருங்க. அப்படி இல்லாவிட்டால் நித்தியத்தை கூட நாங்க தொலைத்து விடக்கூடியதாய் போயிரும். இயேசு சொன்னார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அன்றி என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை என்று அவர் சொன்னார். ஆதலால் பிரியமானவர்களை, பிதாவின் சித்தத்தை செய்யுங்கள். உங்களுடைய விருப்பத்துக்கு ஊழியம் செய்யாதிருங்கள். உங்களுடைய விருப்பத்துக்கு வாழ்க்கை துணையை தேடாதிருங்கள். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்றபடி சபைகளை கட்டாதிருங்கள். உங்களோட ஆசைகளுக்கு ஏற்றபடி அந்த நாடு இந்த நாடு என்று சுத்தி கொண்டு தெரியாதிருங்கள். தேவன் என்ன சொன்னாரோ அதை மாத்திரம் செய்யுங்கள். அப்பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அப்பொழுது உங்களோட ஊழியம் விஸ்தாரமாய் எழும்பும். உங்களோட காரியங்கள் பலம் கொண்டு எழும்பும். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாய் மாறுவீங்க. இல்லாவிட்டால் உங்களோட நாட்கள் விருதாவிலும் விருதாவாய் மாறிடும். கடைசியிலே யாக்கோபு பெத்தேலுக்கு வந்தார். அவருடைய மகளுடைய பிரச்சனை, பிள்ளைகளுடைய பிரச்சனைகள், குழப்பங்கள் வந்தது நிமித்தம் அவரை ஆண்டவர் மீண்டும் பெத்தேலுக்கு கொண்டு வருவதை பார்க்கிறோம். அதே போல மீண்டும் ஆண்டவர் தான் சொன்ன இடத்துக்கு உங்களை கொண்டு வர விரும்புகிறார். அதுக்காக இந்த வார்த்தையை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். நீங்க மனம் திரும்பினால், தேவனே நான் இருக்கிற இடம் உமக்கு சித்தம் இல்லையா, நான் இருக்க வேண்டிய இடம் எது என்பதை அறியுங்கள். முதல் சொன்ன இடத்துக்கு திரும்புங்கள். தேவையில்லாமல் அவர்களை இவர்களை பார்த்து ஊழியம் செய்யாதிருங்கள். அவர்கள் இவர்களை பார்த்து பின்தொடராதிருங்கள். தேவன் சொல்லுவதை மாத்திரம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களோட ஊழியம் உயரும், சபை உயரும், எழுப்புதலை கண்டடையும். பெரிய காரியங்களை உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். ஆமென்.